Welcome to Tamil Mathi TnpSc. இந்த வீடியோவில் நம்ம பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்றால் என்ன, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பதினெண் அப்படின்னாலே நம்ம புரிஞ்சுக்கணும், பதினெண் அப்படின்னா 18. இப்போது இந்த பதினெண் மேற்கணக்கு நூல்களில் 18 நூல்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. 8 தொகை நூல்கள், 10 பாட்டு நூல்கள். இப்போ 8 தொகை 8 நூல்கள் இருக்குது, 10 பாட்டு நூல்கள் 10 இருக்குது. அது என்ன என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது பதினெண் மேற்கணக்கு நூல்களில் 8 தொகை நூல்கள், 8 தொகை நூல்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த தொகுத்தவர், தொகுப்பித்தவர், பாடல்கள் இப்படின்ட்டு வரும். இப்போது 10 பாட்டு நூல்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தொகுத்தவர், தொகுப்பித்தவர் நேம்லாம் வராது. இப்போ 8 தொகை நூல்கள் மொத்தம் 8 என்னென்னு பார்க்கலாம். நற்றிணை. நற்றிணையை தொகுத்தவர் யாருன்னு தெரில. அப்போ வந்து நற்றிணைக்கு தொகுத்தவர் தெரியலை. தொகுப்பித்தவர், தொகுப்பித்தவர் யாருன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இப்போ பன்னாடு தந்த, இப்போ நற்றிணைக்கோட பொருள் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ளஸ் திணை அப்படின்னு வரும். அப்போ பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி, பல நாடுகளை வந்து ஒரு பாண்டியர் வந்து தராருன்னா அது வந்து ஒரு நல்ல விஷயம். அப்போ நற்றிணையை வந்து தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இப்போ நற்றிணையோட பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா 400, மொத்தம் 400 பாடல்கள் இருக்குது நற்றிணையில். குறுந்தொகை, குறுந்தொகையவும் தொகுத்தவர் யாருன்னு தெரியல, தொகுப்பித்தவர் பூரிக்கோ. இந்த குறுந்தொகையோட பாடல்கள் பார்த்தீங்கன்னா 400 பாடல்கள் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறு நூறுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் கான்செப்ட் மாதிரி வரும். தொகுத்தவர் வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைக்கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இப்போ ஐங்குறு நூறு பார்த்தீங்கன்னா 500 பாடல்கள் உடையது. நெக்ஸ்ட்டு அகநானூறு. அகநானூறை தொகுத்தவர் யாருன்னா உருத்திர சன்மர். உருத்திர சன்மர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி இவர் வந்து தொகுப்பித்தவர். மொத்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா 400 பாடல்கள். இதில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 400 பாடல்கள் உள்ளதுதான் வரும். எது கொஞ்சம் பாடல்கள் உள்ளது? இப்போ ஐங்குறு நூறு, அப்போ ஐங்குறு நூறுனா 5. ஒரு திணைக்கு மொத்தம் 5 திணையாக பிரிச்சிருப்பாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்ட்டு ஒரு ஒரு திணைக்கும் பார்த்தீங்கன்னா 100 100 பாடல்கள் வந்து ஐங்குறு நூறில் இருக்கும். அப்போ மொத்தம் ஐங்குறு நூறோட பாடல்கள் 500. அகநானூறோட பாடல்கள் 400. கலித்தொகை. கலித்தொகைக்கு தொகுத்தவர் யாருன்னு தெரியல, தொகுப்பித்தவரும் யாருன்னு தெரில. மொத்த பாடல்கள் 150. புறநானூறுக்கும் பார்த்தீங்கன்னா தொகுத்தவர் யார் தெரில, தொகுப்பித்தவர் யாருன்னு தெரில. பாடல்கள் 400.
புறநானூறு அப்போ 400. அதே மாதிரி அகநானூறு 400, ஐங்குறு நூறு 500. குறுந்தொகை, குறுந்தொகைக்கும் நற்றிணைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் 400 400ன்னு தான் வரும். பதிற்று பத்து, பதிற்று பத்து பார்த்தீங்கன்னா 100 பாடல்கள். இது வந்து சேரர்களை பற்றி வரும். சேர மன்னர்கள் ஒரு 10 பேரை பற்றி 10 10 பாடல்களாக மொத்தம் எழுதியிருப்பாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 100 பாடல்கள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கும். நெக்ஸ்ட்டு பரிபாடல். பரிபாடலில் வந்து 22, மொத்தம் 70 இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா 22 தான் வந்து சரிவர நமக்கு கிடைச்சிருக்கு. இதுதான் 8 தொகை நூல்கள். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, அகநானூறு, கலித்தொகை, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல். நெக்ஸ்ட்டு 10 பாட்டு நூல்கள். 10 பாட்டில் மொத்தம் 10 பாடல்கள் இருக்குது. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். இப்போ நக்கீரர் 2 இடத்துல வருவார். நெடுநல் வாடையும் பார்த்தீங்கன்னா நக்கீரர் தான். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார். இப்போது ஒரு முடத்தாம கண்ணியார் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ஒரு பொறுமையாக இருப்பாங்க. பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார், முடத்தாம கண்ணியார் பொருணராற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை உருத்திரங்கண்ணனார். உருத்திரங்கண்ணனார் பார்த்தீங்கன்னா இவரும் வந்து 2 பிளேஸில் வருவார். நக்கீரர் 2 இடம். அதே மாதிரி உருத்திரங்கண்ணனார் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை, பட்டினப்பாலைக்கும் உருத்திரங்கண்ணனார் தான். இது வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ ஒரு பெரும் பட்டி ஒருத்தவங்க வச்சுருக்காங்கன்னா அவங்க வந்து ஒரு உருத்திரங்கண்ணனார் உரு உருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பெரும் பட்டி, பட்டினா ஆட்டு கூட்டம்னு வச்சுக்கோங்க. இப்போ பெரும் பட்டி வச்சுருக்காங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக உரு உருன்னு கண்ணால் வந்து ஒரு பார்த்துக்கிட்டே இருக்கணும். உருத்திரங்கண்ணனார், பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. அது மாதிரி நக்கீரர் பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, நக்கீரர். நெக்ஸ்ட்டு சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். மலைப்படு கடாம் கூத்தராற்றுப்படை. இதனுடைய ஆசிரியர் ரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். மலைப்படுகடாம் கூத்தராற்றுப்படை யாருன்னா பெருங்கௌசிகனார். குறிஞ்சிப்பாட்டு கபிலர். முல்லைப்பாட்டு நப்பூதனார். காவேரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார். பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணனார். நெடுநல்வாடை நக்கீரர். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். இதான் 10 பாட்டு நூல்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல். 18 கீழ்கணக்கு நூல்களை வந்து அறநூல்கள் 11, அகநூல்கள் 6, புறநூல்கள் 1, மொத்தம் பார்த்தீங்கன்னா 18 அப்படின்ட்டு 3 பிரிவாக வந்து பிரிச்சிருக்காங்க. 18 மேற்கணக்கு நூல்கள் 8 தொகை 10 பாட்டு. 17 கீழ்கணக்கு நூல்கள் பார்த்தீங்கன்னா அறநூல்கள், அகநூல்கள், புறநூல். சரி வாங்க ஃபஸ்ட்டு அறநூல்கள் பார்க்கலாம். அறநூல்கள் மொத்தம் 11. First one Naladiyar.
நாலடியாரை இயற்றியவர் சமண முனிவர்கள். நான்மணி கடிகை விளம்பி நாகனார். இன்னா 40 கபிலர். இனியவை 40 பூதஞ்சேந்தனார். இது இப்போ இந்த TNPSCயில் கேட்டது. அது மாதிரி 18 அப்படின்னா என்ன, 18 அப்படிங்கிறது இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா 2 கொஷின் குரூப் 4ல் வந்தது. திரிகடுகம் நல்லாதனார், ஆசார கோவை பெருவாயின் முள்ளியார், பழமொழி 400 முன்றுறை அரையனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஏலாதி கணிமேதாவியார், திருக்குறள் திருவள்ளுவர், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். அங்கே பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார். இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அகநூல்கள் 6. 17 கீழ்கணக்கு நூலில் அகநூல்கள் 6. ஐந்திணை 50 மாறன் பொறையனார். ஐந்திணை 70 மூவாதியார். திணைமொழி 50 கண்ணன் சேந்தனார். திணைமாலை 150 கனி மேதாவியார். கார் 40 கண்ணன் கூத்தனார். கைநிலை புல்லங்காடனார். களவழி 40 பொய்கையார். களவழி, இப்போ ஒரு களவாடுறவங்க வந்து உண்மையை பேச மாட்டாங்க, பொய் தான் பேசுவாங்க. அப்போ களவழி 40 எழுதினவர் யாருன்னா பொய்கையார். இப்போ ஐந்திணை 50 ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஐந்திணை 50ன்னு ஒருத்தவங்க எழுதுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஐந்திணை 70ன்னு இன்னொருத்தவங்க எழுதிடுறாங்க. அப்போ அதிகமாக எழுதினவங்கள வந்து நம்ம மூத்தவங்களாக வந்து நினைப்போம், மூவாதியார். இப்போ இவர் வந்து 70 எழுதிட்டாருன்னுட்டு ஃபஸ்ட்டு எழுதினவருக்கு வந்து ஒரு பொறாமை வந்துருச்சு. அப்படின்னா மாறன் பொறையனார், அவருக்கு வந்து பொறாமை வந்துருச்சு, நம்மளை விட ஒரு 20 பாடல் அதிகமாக எழுதிட்டாங்க அப்படின்னுட்டு. அவங்க செகண்டாக எழுதினவங்க கொஞ்சம் உஷாராக நிறைய எழுதிட்டாங்க அப்படி வச்சுக்கலாம். ஐந்திணை 50 மாறன் பொறையனார், ஐந்திணை 70 மூவாதியார், திணைமொழி 50 கண்ணன் சேந்தனார். இப்போது கண்ணன் சேந்தனார் பார்த்தீங்கன்னா இப்போ திணைமொழி மகாபாரதத்தில் அவர் நிறைய பகவத்கீதை மொழிகள் சொல்கிறாரு. யாருன்னா கண்ணன் சேந்தனார். யாரோட சேர்ந்துட்டுனா அர்ஜுனனோட சேர்ந்துக்கிட்டு அவர் வந்து திணைமொழி 50 பகவத்கீதை வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு திணைமாலை 150, 150 கனி மேதாவியார். கார் 40 கண்ணன் கூத்தனார். இப்போ அந்த மகாபாரதத்திலே பார்த்தீங்கன்னா கண்ணன் வந்து தேரில் தான் இருப்பார். ஒரு தேரை வச்சுட்டு அந்த தேரை வந்து கார்னு வச்சுக்கோங்க. அப்போது கார் 40 அப்படிங்கிறது கண்ணன் கூத்தனார். திணைமொழி 50 கண்ணன் சேந்தனார். கைநிலை புள்ளங்காடனார், கைப்புள்ள அப்படின்பாங்க பார்த்தீங்களா, அப்படியும் வச்சுக்கலாம். இல்லைனா வந்து காட்டுக்கு போய் காடனார் புள்ள இருக்கிறாங்க கையால் அப்படின்ட்டும் வச்சுக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா 17 மேற்கணக்கு நூல்கள் 8 தொகை 10 பாட்டு, 17 கீழ்கணக்கு நூல்களும் பார்த்துட்டோம். அறநூல்கள், அகநூல்கள், புறநூல்கள் அப்படின்னுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.